அத்தியாயம் அறுபத்தைந்து, பேய்வேட்டையின் ரகசியங்கள் பாகம் ஒன்று. அது ஒரு மாயக்கல்லா, மேஜிக் கிறிஸ்டல்? லின் ஜியாலு அதிர்ச்சியுடன் கேட்டாள். லீ சின் சட்டென்று, ஆமாம். மாயமடைந்த மிருகங்களுக்கு மாயக்கற்கள் இருக்கும். அதுவும் இது ஐந்தாம் படி மாயக்கல். ஹாயோ, நீ குட்டி பையன்தான், அதை சாப்பிட்டிருக்க கூடாது. அதை விற்றால் குறைந்தது ஆயிரம் தங்க நாணயங்கள் கிடைத்திருக்குமே. என்ன வீண் என்று சொன்னாள். லின் ஜியாலு முனகி, இவனைப் போன்ற ஒரு துணையாளன் எனக்கு இருந்தால், இவன் எவ்வளவு வேண்டுமானாலும் வீணடிக்கட்டும், நான் சம்மதிப்பேன் என்று பதிலளித்தாள். அவள் சொல்வதைக் கேட்டு சென் சி மற்றும் சென் சென் இருவரும் தலையசைத்து தங்கள் சம்மதத்தை தெரிவித்தார்கள். முந்தைய போரில் லாங்ஹா சென் சந்தேகத்திற்கு இடமின்றி அவர்களின் சிறு குழுவின் தூணாக இருந்தான், மிகப்பெரிய பங்களிப்பையும் செய்தான். ஆனாலும் அவன் துணை மிருகம் அவனை பின்தங்க விடவில்லை. ஹாயோவின் செயல்பாடு பிரமிக்க வைக்கக்கூடியதாக இருந்தது, குறிப்பாக லாங்ஹா சென்னுடன் அதன் ஒருங்கிணைப்பு. அது குணப்படுத்துவதில், உதவியளிப்பதில் அல்லது தாக்குதல்களில் எதுவாக இருந்தாலும் பாராட்டுக்குரியது மற்றும் ஒரு சிறிய தவறும் செய்யவில்லை. லின் ஜியாலுவுக்கு மிகவும் பொறாமை ஏற்படுத்திய விஷயம் என்னவென்றால், ஹாயோவின் இரு தலைகளும் குறைந்தது ஐந்து அல்லது ஆறு வகையான மாய மந்திரங்களை பயன்படுத்த முடியும். அது குறைந்த நிலை மந்திரமாக இருந்தாலும், பொதுவாக இயற்கையாகவே மாய மந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு மாயாஜால மிருகத்திற்கு இரண்டு அல்லது மூன்று மந்திரங்கள் என்பதே பெரிய விஷயம். ஆனால் நான்காம் நிலை ஹாயோ இத்தனை வகையான மாய மந்திரங்களையும் கட்டுப்படுத்தும் மந்திரங்களையும் பயன்படுத்தக்கூடியது. சாதாரண ஐந்தாம் நிலை மாயாஜால மிருகங்கள் கூட இந்த விஷயத்தில் அதை எதிர்த்து போட்டியிட முடியாது. மாயக்கல்லைச் சாப்பிட்ட ஹாயோ லாங்ஹா சென்னின் பக்கம் ஆர்வமாக ஓடி வந்தது. ஊ என்று சத்தமிட்டபடி முன்னேறியது. மாயக்கல்லை விழுங்கிய குட்டி வெளிச்சம் லிட்டில் லைட் தன் தலையை தாழ்த்தி மனிதனைப் போலவே வெட்கப்படுவதைப் போல காட்டியது. லாங்ஹா சென் மென்மையாகச் சிரித்தான். குனிந்து இரண்டு தலைகளிலும் இருந்த இரத்தத்தை பொருட்படுத்தாமல் மெதுவாகத் தடவினான். பரவாயில்லை, சாப்பிட்டிருந்தால் சாப்பிட்டதுதான். நீதான் நான் கனவு காணக்கூடிய அற்புதமான துணை மிருகம். நாம் சீக்கிரம் கிளம்புவோம். லீசின் அவனிடம், தம்பி, இந்த கரும்பச்சை இரட்டை கத்தி பிசாசின் சடலத்தை எடுத்துக்கொள். கரும்பச்சை இரட்டை கத்தி பிசாசின் ஓட்டை மருந்து தயாரிக்க பயன்படுத்தலாம் என்று சொல்லப்படுகிறது, அது லாபகரமானதாக இருக்கும் என்று சொன்னாள். லாங்ஹா சென்னிடம் ஒரு மாய மோதிரம் ஸ்பேஷல் ரிங் இருப்பதை அவள் அறிந்திருந்தாள். லாங்ஹா சென் தலையசைத்து, சரி, நான் இதை சேமித்து வைக்கிறேன், நாம் லாபத்தை பிரித்துக் கொள்ளலாம் என்றான்.
எனக்கு வேண்டாம் என்று லின் ஜியா லு சிறிதும் தயங்காமல் சொன்னாள். சென் சி மற்றும் சென் சென் இருவரும் தொடர்ச்சியாக தலையசைத்தனர். சென் சென் மறுத்து பேசினான், ஹா சென், நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ இல்லை என்றால் நாங்கள் பிழைத்திருக்கவே முடியாது. நீதான் எங்களை பாதுகாத்தாய், அதோடு அதிகமாக காயமடைந்ததும் நீதான். நீ என்ன சொன்னாலும் இந்த போரில் கிடைத்த பொருட்கள் உனக்கே சொந்தம். லாங்ஹாசென் முன்னேறி கரும்பச்சை இரட்டை கத்தி பிசாசின் சடலத்தை மாய மோதிரத்தில் சேமித்துவிட்டு திரும்பி அனைவருக்கும் அறிவித்தான், நான் எப்படி அதை தனியாக கொன்றிருக்க முடியும்? அது சாத்தியமில்லை. யார் அதிகமாக முயற்சி செய்திருந்தாலும் நாம் இப்போது ஒரு குழு. இந்த விவாதத்தை தொடங்குவதற்கு முன் திரும்பிச் செல்வோம், புறப்படும் நேரம் வந்துவிட்டது. லீ சின் லின் ஜியா லுவை சுமந்து செல்ல ஐந்து பேரும் விரைவாக கோயில் கூட்டணி நோக்கி முன்னேறினர். பத்து கிலோமீட்டர் நடந்த பிறகும் அவர்களை துரத்தி வரும் ஒரு சிப்பாயையும் அவர்கள் சந்திக்கவில்லை. லீ சின் அவளின் ரோஸ் யூனிகார்னில் முழு வேகத்தில் சவாரி செய்ய லின் ஜியா லு அவள் பின்னால் அமர்ந்தாள். அவர்கள் வேறு இரண்டு குதிரைகளை திரும்ப அழைத்து வந்தனர். லீ சின் காயமடைந்த லாங் ஹா சென்னை சுமந்து செல்ல சென்சி மற்றும் அவன் அண்ணன் குதிரைகளில் சவாரி செய்தனர். இப்படித்தான் அவர்கள் இறுதியாக கோயில் கூட்டணியின் காவலர் பகுதிக்கு பிரகாசமான சூரிய ஒளியின் கீழ் திரும்பினர். காவலர் பகுதியில் ஒரு குழுவினர் அவர்களை வரவேற்றனர். அவர்கள் பேய்வேட்டை தேர்வு போட்டியுடன் தொடர்புடையவர்கள் என்பதால் கேப்டன் அவர்களுக்கு மிகவும் மரியாதையாக நடந்து கொண்டார். மேலும் அவர்களுக்கு ஓய்வெடுக்க ஒரு பெரிய கூடாரம் கொடுக்கப்பட்டது. தற்போது நாங்கள் இருபத்திரண்டு பேய்களை கொன்றிருக்கிறோம், தேவைப்பட்டதை விட மூன்று குறைவு. மேலும் என் விஷயத்தில் நான் முழுமையாக குணமடைய மூன்று நாட்கள் ஓய்வு தேவைப்படும் என்று அஞ்சுகிறேன் என்று லாங்ஹா சென் நிதானமாகச் சொன்னான். கலவரத்திற்கு பிறகு அவர்கள் இறுதியாக ஓய்வெடுக்க முடிந்தது. லீ சின் மற்றும் லின் ஜியா லுவும் உட்பட அனைவரும் தங்கள் உடலை கட்டுப்படுத்த முடியாமல் போனது போல உணர்ந்தார்கள். அவர்கள் கூடாரத்திற்குள் அதன் பக்கங்களில் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். ஹாயோ லாங்ஹா சென்னின் காலடியில் சுருண்டு படுத்திருந்தது. அதன் இரண்டு தலைகளும் வாலை தலையணையாக பயன்படுத்தின. ஹா சென்னுடன் இரத்த ஒப்பந்தத்தில் இருந்த லாங் ஹா சென் மட்டுமே ஹாயோவின் உடலில் அலை அலையான ஆற்றல் இருப்பதை மங்கலாக உணர முடிந்தது. அது கரும்பச்சை இரட்டை கத்தி பிசாசிடமிருந்து கிடைத்த மாயக்கல்லை ஜீரணிப்பது போலிருந்தது. சென்சி பதிலளித்தான், நமக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்றாலும் நாம் நாளையாவது ஓய்வெடுக்க வேண்டும். அப்போதுதான் நாம் முழு பலத்துடன் இருக்க முடியும். நாளைதான் கடைசி நாள். பேய்கள் நாம் எதிர்பார்த்ததை விட கடினமான எதிரிகள் போலிருக்கிறது. லின் ஜியாலு சிறிதும் தயங்காமல் அறிவித்தாள், நாம் மீண்டும் பேய்களை வேட்டையாட முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் பரிந்துரைக்க மாட்டேன், குறிப்பாக இந்த நேரத்தில், ஏனென்றால் அவை நம்மளை துரத்த எந்த முறையை பயன்படுத்துகின்றன என்று நமக்கு இன்னும் தெரியவில்லை. ஒரு முயற்சி செய்வது குருட்டுத்தனமாகச் செயல்படுவது போலாகும். அவர்கள் மீண்டும் நம்மளை கண்டுபிடித்தால் அந்த பேய்கள் எந்த வகையான அரக்கனை நம்மளுக்கு எதிராக அனுப்பும் என்று சொல்ல முடியாது.
லீ சின் புருவங்களைச் சுருக்கி, ஆனால் நம் பணி இன்னும் நிறைவேறவில்லையே என்றாள். லின் ஜியாலு ஒரு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொண்டு, நான் விலகிக் கொள்கிறேன். இந்த முறை லாங் ஹா சென் இல்லையென்றால் நான் உயிருடன் திரும்பி வந்திருக்க மாட்டேன். கடைசி சண்டைக்குப் பிறகு எனக்கு குறைபாடுகள் இருப்பதை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். நான் இந்த பெரிய போட்டியில் பங்கேற்பதற்கான தகுதியை பெற்றாலும் நல்ல முடிவுகளை பெற என்னால் முடியாது என்று சொன்னாள். லீ சின் அவளை வெற்று பார்வையுடன் பார்த்தாள். அவளின் மென்மையான வெளிப்பாட்டை கண்டாள். நீங்கள் யாரும் விலக வேண்டியதில்லை, நீங்கள் ஏற்கனவே தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள். ஒரு வயதான குரல் ஒலித்தது. தன் மந்திர கோலை பிடித்தபடி ஒரு பெரியவர் கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். ஆனால் இவர்தான் அவர்களின் மூத்த மேற்பார்வையாளர் அல்லவா? லின் ஜியாலு அனைவருக்கும் ஒரு அர்த்தமுள்ள பார்வை வீசினாள். அவசரமாக எழுந்து நின்று நேராக நின்று மரியாதையுடன், மூத்த மேற்பார்வையாளர் என்று சொன்னாள். அந்த பெரியவர் தன் கைகளை அசைத்து, அனைவரும் உட்காருங்கள். என் பெயர் ஃபெங் யாங்மு, நீங்கள் என்னை ஃபெங் ஆசிரியர் என்று அழைக்கலாம். இப்போது முதல் நீங்கள் பேய் வேட்டை தேர்வு போட்டியின் பங்கேற்பாளர்கள். உங்கள் பங்கேற்பு தொடர்பான அனைத்தையும் நான் திட்டமிடுவேன் என்று தொடர்ந்தார். அவர்கள் அவரை முதன்முதலில் சந்தித்ததை விட அவர் இப்போது மிகவும் மென்மையாக இருந்தார். அவர் குறிப்பாக லாங்ஹா சென்னின் உடலை உற்று நோக்கினார். லின் ஜியாலு மரியாதையுடன் கேட்டாள், ஃபெங் ஆசிரியர், நாங்கள் தகுதிச் சுற்றில் தேர்ச்சி பெற்றுவிட்டோம் என்று சொன்னீர்கள், சரியா? ஃபெங் யாங்மு தலையசைத்து, ஆமாம், நீங்கள் ஏற்கனவே தகுதிச் சுற்றில் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள் என்றார். ஐந்து இளைஞர்களும் ஒருவரையொருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டனர். பின்னர் ஒரே நேரத்தில் மிகுந்த உற்சாகமடைந்தனர். பேய் இனத்தின் பகுதிக்குள் மீண்டும் நுழைய வேண்டியதில்லை என்பது நிச்சயமாக சிறந்த வழி. அவர்கள் முதல் முறையாக உண்மையான பேய்களை எதிர்கொண்ட பிறகு பேய்கள் பற்றிய பயம் அவர்களின் ஆழ்மனதில் பதியப்பட்டது. லாங்ஹாசென் தயங்கி, ஆனால் நாங்கள் இருபத்திரண்டு பேய்களை மட்டுமே கொன்றோம் என்றான். ஃபெங்யாங்மு லாங்ஹா சென்னை பார்த்து சிரித்து, எண்ணிக்கை எல்லாவற்றையும் குறிக்காது. நீங்கள் ஒரு கரும்பச்சை இரட்டை கத்தி பிசாசை கொன்றீர்கள். அதுவே இந்த ஆண்டு பேய் வேட்டை தேர்வு போட்டிக்கு தகுதி பெற போதுமானது. உங்களுக்கு ஒரு நபருக்கு ஐந்து பேய்களை கொல்ல வேண்டும் என்ற நிபந்தனை இருந்தது, ஆனால் அது நான்காம் படிக்கு குறைவான பேய்களுக்கு. ஒரு நான்காம் படி பேய் ஐந்து பேய்களுக்குச் சமம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நீங்கள் டை குலத்தின் டை கிளான் கண்ணுக்கு தெரியாத பேயை கொன்றபோதே பணி ஏற்கனவே முடிந்துவிட்டது. கரும்பச்சை இரட்டை கத்தி பிசாசு தோன்றியபோது நான் உங்களுக்காக மிகவும் பயந்தேன், ஆனால் உங்கள் பலத்தை சோதிக்க நான் ஒருபோதும் தலையிடவில்லை. இருப்பினும் நீங்கள் அதை நிஜமாகவே கொன்றுவிடுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்றார். சென்ஷி உற்சாகமாக தன் முஷ்டிகளை துழாவினான். மிகவும் நல்லது. இந்த முறை நாம் கோயில் கூட்டணிக்குச் சென்று தேர்தலில் ஒன்றாக பங்கேற்கலாம். ஃபெங்யாங்மு தலையசைத்து, சரி. நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள், எனவே பேய்வேட்டை தேர்வு பற்றிய சில விவரங்களை தெரிந்து கொள்ள உங்களுக்கு தகுதி உண்டு.
நான் உங்களுக்குச் சொல்வேன், எனவே கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இது உங்கள் பேய் வேட்டையில் பங்கேற்பது தொடர்பாக நான் கொடுக்கும் உதவி என்றார். அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் நடுங்கினர். நேராக உட்கார்ந்து ஃபெங் யாங்முவின் விளக்கத்தில் தங்கள் முழு கவனத்தையும் செலுத்தினர். பேய்வேட்டை தேர்வு என்பது ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் ஒருமுறை நடைபெறும் ஒரு போட்டி. ஒவ்வொரு நடுத்தர அளவிலான நகரமும் ஒரு மேற்பார்வையாளரை அனுப்பும். நுழைவுத் தேர்வை நடத்தும் போது நீங்கள் தேர்வு போட்டியில் பங்கேற்க தகுதியுடையவர்களா இல்லையா என்பதை அவர்தான் தீர்மானிப்பார். கோயில் கூட்டணிக்கு வந்ததும் நீங்கள் பல்வேறு கோயில்களாக பிரிக்கப்படுவீர்கள், பின்னர் ஆரம்ப போட்டிகளுக்கு முன்னேறுவீர்கள். மொத்தம் நூற்று இருபத்தேழு இடங்கள் உள்ளன, அவை எங்கள் கோயில் கூட்டணியில் உள்ள நகரங்களால் நிரப்பப்படலாம். ஒவ்வொரு இடமும் போட்டிக்கு அனுப்பப்படும் மிகவும் சிறந்த இளைஞர்களால் நிரப்பப்படும். இதன் விளைவாக ஒவ்வொரு கோயில்களும் ஒரு ஆரம்ப போட்டியை நடத்தும், அது ஒரு கடுமையான போட்டியாகும். குறிப்பாக நைட் கோயில், வாரியர் கோயில் மற்றும் மாஜ் கோயில் ஆகியவற்றுக்கு, ஏனென்றால் இந்த மூன்று கோயில்களிலும் அதிக போட்டியாளர்கள் இருப்பார்கள். இப்போது நான் அதை குறிப்பிடும்போது, மற்ற மூன்று கோயில்களில் மிகக் குறைவான போட்டியாளர்களே உள்ளனர், குறிப்பாக ஆன்மீக கோயிலில். அந்த கோயிலைச் சேர்ந்த போட்டியாளர்கள் முக்கிய நிலைக்கு வருவதற்கு முன் ஒன்று அல்லது இரண்டு சுற்றுகள் மட்டுமே செல்ல வேண்டும்.